நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் 2/6/2021 காலை 6:52க்கெல்லாம் செவ்வாய் பகவான் தனது நீச்ச வீடான கடகத்திற்குள் புனர்பூச 4ஆம் பாதத்திற்குள் செல்கிறார். கடக ராசியில 30 டிகிரியில கிட்டத்தட்ட 59 நாட்கள் இருக்க போகிறார். அதாவது 2/6/2021 20/7/2021 வரைக்கும் 59 நாட்கள் அமரப்போகிறார் செவ்வாய் பகவான். அது நீச்ச வீடு. அதுலயே அவர் மிருத்திகை பாகையில நிக்க போறாரு. ஆயுய 3ஆம் பாதத்துல அவர் நீச்சம், அதே அவருக்கு மிருத்திகை பாகையாகவும் வருகிறது. அவ்வாறாக வருவதை விட சம சத்தம பார்வையாக சனியின் 7ஆம் பார்வையில் வக்கர சனியின் பார்வையில் நீச்ச செவ்வாயின் பார்வை இருக்க போகிறது. குருவை செவ்வாய் பார்க்கிறாரு, ஆனா குரு செவ்வாயை பார்க்கல. அடுத்தது புதன் பகவான் அவரும் என்ன பண்றாருன்னா வக்கரத்துல போறாரு. 2/6/2021 இரவு 2:33க்கு புதன் வக்கரமாகி கிட்டத்தட்ட 21 நாட்கள் அவர் வக்கரகதியில நிக்க போறாரு. ரிஷப ராசியில நிக்க போறாரு. தன் வீட்டுக்கு 12ல நிக்க போறாரு. இன்னொரு வீட்டுக்கு கன்னிக்கு 9ஆம் இடத்துல நிக்க போறாரு. ஏன்னா mithunam கன்னியும் புதனுடைய வீடுகள். அப்ப தன் வீட்டுக்கு நீச்சத்துல வந்து புத்திகாரகன் வந்து வக்கரமாக நிக்கிறது ஒண்ணு, ராகுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா கோபத்தை அதிகமாக இருக்கக்கூடியவன் நீச்சமாகி ஆட்சி வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் ரெண்டு பேரும் நிக்கிறது நல்லது இல்லை. ஒண்ணு கிரகங்கள், ஏன்னா ரெண்டு பேருமே பாவிகள் இங்க. அடுத்தது புதன் பகவான் போய் புத்திகாரகன் வக்கரமானது சிறப்பு இல்லை. அடுத்தது வக்கரமாகி ராகுவோட நிக்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனை. அது ரிஷப ராசியில நிக்கிறாரு, நல ராசியில நிக்கிறாரு. சூரியனும் சனியும் திரிகோணத்துல சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த வைகாசி மாசமும் 31ஆம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில தான் இருக்க போறாரு. அப்ப அரசுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இவையெல்லாம் வருவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். அங்கங்க மக்களுடைய இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் என்கிறது நெருப்பு கிரகம். அத நல்ல ஒரு நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனாலதான் அது இன்னைக்கு காலையில 6:52க்கெல்லாம் புனர்பூசத்துக்குள்ள வந்து நிற்கும் பொழுது மண்டைக்காட்டில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயில் தீ விபத்து ஏற்பட்டிருக்குது.
ஒரு கோயில் கோபுரமோ இல்லை ஒரு கோயில்லையோ தீ விபத்து ஏற்பட்டது அப்படின்னா அந்த நாட்டில் அண்டை அயலார் நாடுகளோட போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும், இல்லாட்டி உள்நாட்டு கலவரங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட பிரசன்னத்தில் சொல்லக்கூடிய ஒரு காரணம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய பார்வை சரியில்லாம இருக்குது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய பார்வை ஒன்றுதான். அதனாலதான் குரு பார்வை வர்றதுனாலதான் குரு பலம் வருது அப்படின்னு நம்ம சொல்றோம். குரு இருக்கிற இடத்துல இல்ல, அவர் பார்க்கிற இடத்த பலப்படுத்துவாரு. சனி இருக்கிற இடத்த சிறப்பா இருப்பார், பார்க்கிற இடத்த பாதிப்பை தருவாரு, நல்வழிப்படுத்துவார். பாதிப்பு என்னன்னு நல்வழிப்படுத்துவாரு. அப்ப ஒருவருடைய வாழ்க்கையில மிக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்களுடைய பார்வையில தான் நிறைய முன்னேற்றங்கள் வரும். தசாபுத்திகள் இருந்தாலும் கூட அவர்கள் பார்வை, சேர்க்கை, இது ரெண்டு தான் பெருச பாதிப்பாக கொடுக்கும். செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டுல பார்த்தாருன்னு வச்சுக்கிங்க, வீடு, மனை, நிலம் இவதெல்லாம் அற்புதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு சொந்த வீடு. ஏன்னா நிலத்துக்கு காரகர் செவ்வாய். நிலம் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் இவர் பார்வை படும்பொழுது, நல்ல நிலையில் படும்பொழுது ஏதோ ஒரு வீடு, ஒரு மனை, ஒரு கிரவுண்டாவது வாங்குற மாதிரி ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாரு. ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது காதல் திருமணம் நடக்கும். ஏன்னா ஒரு தைரியம் வரும். செவ்வாய் தைரிய காரகன், மனைவி மங்களக்காரகன், மனைவி வழியில சொத்து வரும். திருமணத்திற்கு பின்பு பெண்கள் தொடர்பால் யோகங்கள் வரும், நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எட்டாம் வீட்டை பார்த்தா சண்டைகள் குறையும், பிரச்சனைகள் தீரும், காதல் மனத்திற்கு தகுந்தவாறு வாழ்க்கை அமையும், விபத்திலிருந்து தப்பிக்கலாம், மனை நிலத்துக்கு அமோக லாபம் உண்டு. இதெல்லாம் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து அவர் சுபராக இருந்து சுபரோட பார்வையில இருந்து இதெல்லாம் தருவாரு. ஆனா புதன் அப்படி கிடையாது. அவருடைய ஏழாம் பார்வை பட்டா கலைத்துறையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்பட்டு புகழ் மாலை நம்ம கழுத்துல வந்து ஏறி நிற்கும். ஆரோக்கியம் குறைவின்றி காணப்படும். மாமன் என புதன்கிறத மாமன் உறவு முறை, அந்த நல்ல தொடர்பு, நிறைய லாபங்கள், இதையெல்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். ஏன்னா ஆனா புதன் வக்கரமாகி உட்கார்ந்துட்டு இருக்காரு. சனி வந்து சகோதர ஸ்தானத்தை பலப்படுத்தும். ஆனா இங்க வக்கரமான சனி சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை சம சத்தம பார்வையாக பார்க்கிறாரு. சொத்துக்கள் கையை விட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்திடும். இந்த சனி செவ்வாய் கடன் வரும். மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது மட்டும் நல்ல கொஞ்சம் பலனை அவர் கொடுப்பாரு, நல்ல நிலையில இருந்தாருன்னா. ஆனா ஏழாம் வீட்டை அவர் பார்க்கும் பொழுது ஆட்சி வக்கரமாக இருந்து நீச்ச செவ்வாயை அவர் ஒரு வக்கர கிரகம் நீச்சகதை பார்க்கும் பொழுது அது காரிய தாமதம் இருக்கும். அது கலத்திரஸ்தானமாக வரும் பொழுது அதுல கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும், பிரிவினையை ஏற்படுத்தும். இதே சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சொந்த தொழில் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆனா இப்ப ஆட்சி வக்கரத்தினால இதெல்லாம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. இவ்வாறாக கிரக நிலைகள் இருக்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் முழுவதும் செவ்வாயுடைய இந்த தன்மையையும் சனி, செவ்வாய் என்பது மாத கிரகம், சுக்கிரன் மாத கிரகம், சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவர்கள்லாம் மாத கிரகங்கள். ஆனா செவ்வாய் மட்டும் அதிகப்படியாக 1.5 மாசம் ஒரு ராசியில இருந்துருவாரு. அப்படிதான் இப்ப வந்து கடகத்துல உட்காந்துட்டாரு. நீச்ச வீட்டுல ரொம்ப நாள் உட்காருவது தவறு கிடையாது. ஆனா சம சத்தம பார்வையில தான் இங்க பிரச்சனை. இவ்வாறாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நெருக்கடிகள் வரும். அதாவது செவ்வாய் கோபமா இருந்தா நியாயமான ஒரு விஷயத்துக்கு கோபப்படும் பொழுது நல்லதை கொடுத்துருவாரு. அதே சமயத்துல நீச்ச செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கும் பொழுது வரட்டு பிடிவாத கோபம், என்ன ஏதுன்னு தெரியாம ஷடான்னு ஷார்ட் டெம்பர் ஆகிறாங்களே அந்த மாதிரியெல்லாம் ஒரு பதட்டம், கோபம் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயத்துல புதன் வக்கரமாகி புத்திக்காரகன் வக்கரம் அஸ்தமனம் வேற ஆயிடுறாரு சூரியன் கூட போய் நிற்கும் பொழுது. அவரும் கிட்டத்தட்ட 20/6/2021 தான் அவரு அஸ்தமனத்தை விட்டு வெளியில வர்றாரு. பத்தாத்துக்கு குரு வக்கரமாகி கும்பராசியில இருக்கும் பொழுது பரணி, கேட்டை, அஸ்வினி, பரணி, கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் குரு பகவான. குரு நல்லவர் தான், ஆனா சில சமயம் அவர் நிக்கிற இடம், அவர் வக்கரமாகி உட்கார்ந்துட்டு இருக்கிறது, இதையெல்லாம் நம்ம கணக்குல பார்த்துக்கணும். சனி பகவான் அவரும் பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்திருக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பரணி, ரேவதி 3, 4 பாதங்கள், விசாகம் 4ஆம் பாதம் இது பாதிக்கப்படும். இது ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். எப்ப அப்படின்னா 23/5/2021 11/10/2021 வரைக்கும். சரிங்களா? சரி, இவை எல்லாமே உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை நெகட்டிவா இருக்குதோ அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை இதெல்லாம் வந்து இப்படி இருக்குது பொழுதனைக்கு இவங்க நெகட்டிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய கமெண்ட்ஸு, ஃபோன் காலு. ஏன் அப்படின்னா இப்ப செவ்வாய் போய் செவ்வாய் போய் நீச்சமாக உட்காந்து இங்க அவர் இருக்காரு, ராகுவின் பார்வையில வேற வந்து உட்கார்றாரு. அப்ப ராகு செவ்வாய் இருக்கும் பொழுது செவ்வாய் ரத்தக்காரகன், ராகு ரத்த கூட, பத்தாத்துக்கு சூரியன் உட்கார்ந்துருக்கு.
அப்போ வாகன விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சனி ஆட்சி வக்கரத்துல உட்கார்ந்து பார்க்கிறாரு, இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கிரகங்கள் கோச்சாரத்துல இருக்கும் பொழுது இதுல நிறைய பேருக்கு வந்து தசாபுத்திகள் வந்து 6, 8, 12 தசாபுத்திகள் இருந்தாலோ இல்ல நல்ல தசாபுத்திகள் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து 6, 8, 12 அதிபதிகளுடைய நட்சத்திர சாரத்துல நின்னுதுன்னா நல்ல பலனை தருவதற்கான வாய்ப்பு இருக்காது. இல்ல அவயோகியாக வந்தாலோ உப அவயோகியாக இருந்து தசா நடத்தினாலோ கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இவ்வளவு இருக்கு ஜோதிடத்துல. அப்படி இருக்கும் பொழுது இங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு மட்டும் நான் சொல்லிட்டு போறது கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க பிரச்சனையில தவிக்கணுங்கிறது என்னோட இதே கிடையாது. மக்களுக்கு பிரச்சனையும் கொடுக்குறேன், அதுக்குரிய பரிகாரத்தையும் நான் கொடுக்குறேன், அதுக்குள்ள ஸ்லோகம் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு. யாருக்கு நல்ல, அதாவது நல்ல அறிவுரைகள் கூட அவங்களுக்கு நல்ல காலம் இருந்தாதான் அதை கண்ணுல பட்டு அதை விடாம அவங்க செய்வாங்க. இதுதான் நிசர்த்தன உண்மை. இதுதான் ஏன்னா கிரகத்தின் கீழே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதனால இது வந்து ஒவ்வொரு இதுவும் இந்த மாதிரி நெகட்டிவா சொல்லுது அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருக்கிறத சொல்றதுக்கு நாங்க வேண்டாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கிறப்ப அதை நீங்க கேட்கணும்னு கூட இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கும் பொழுது எல்லா கஷ்டத்தையும் மறந்துடுவீங்க. ஆனா கஷ்டம் வரும் பொழுது இந்த காலகட்டங்கள் இப்ப 59 நாட்களுக்கு இந்த 12 ராசிகள்ல யார் யார் பத்திரமா இருக்குன்னு தனித்தனியா கொடுக்கும் பொழுது கொடுத்துட்றேன் நான். அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. அது முதல்ல 12 ராசிக்காரர்களும் புரிஞ்சுக்கிங்க. எப்பயுமே என்னுடைய பதிவு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அதை சொல்லும் பொழுதே கூட எந்த கடவுளை பிடிச்சுக்கணும், பிடிச்சுக்கிட்டா வெளியில வர முடியுங்கிற அந்த பரிகாரம் மந்திரங்கள் இது எல்லாமே வீடியோல வரும், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பா இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே இருக்காது என்னோட வீடியோல. அது முதல்ல புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்க தயவு செய்து. நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் எப்பயுமே. ஏன்னா யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. படித்த படிப்பு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருந்தாதான் அந்த படித்த படிப்புக்கும் மரியாதை. அதனால ஃபாலோ பண்ணுங்க. 12 ராசிகளுக்கும் இந்த 59 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் என்ன தரப்போகிறார், 21 நாட்கள் புதன் வக்கரமாகி அவர் என்ன கொடுக்க போறாரு, இதுல அஸ்தமனம் வேற ஆகுறாரு. சனியும் சூரியனும் கிட்டத்தட்ட 14 நாட்கள் அவங்க ரெண்டு பேரும் திரிகோணத்துல சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும் போகக்கூடிய காலகட்டத்துல ராகு கூட இருக்காரு. எப்படி நம்ம இருக்கணும், என்ன மாதிரி எல்லாம் இருக்கணும், எப்படி பரிகாரம் செய்யணும், ஏன்னா ஸ்லோகங்கள் எல்லாமே வீடியோல வரும். வரலைனாலும் 12 ராசிக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்றேன், எழுதி வச்சுக்கிங்க, ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? 12 ராசியுடைய பலனை பார்ப்போம்.
கன்னி ராசி நேயர்களே, ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி, வைகாசி 18லிருந்து 31, ஆனி 1லிருந்து 16 இந்த நாட்களுக்குள் இருக்கக்கூடிய மாத கிரகங்களுடைய பலன். இந்த திருப்ப செவ்வாய் கொஞ்சம் பாதிப்பை அதிகமாக தரப்போகிறது.
2/6/2021 20/7/2021 வரைக்கும் 59 நாட்கள் செவ்வாய் நீச்ச வக்கரமாகி ஆபத்து பாகையில் வந்து 7வது மாதம் உட்கார போறாரு. அது தனியாக கொடுக்குறேன். ஒரு 6 நாள் உட்கார போகும் பொழுது அந்த பாதிப்புகள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அது தனி வீடியோவில். அதே சமயம் புதன் பகவான் உங்களுக்கு உங்க ராசி அதிபதியே புதன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரே தொழிற்ஸ்தானாதிபதியும் புதன். அந்த புதன் வக்கர அஸ்தமனமும் ஆகிறாரு. 2/6/2021 22/6/2021 வரைக்கும் 21 நாட்கள் அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் தந்தை ஸ்தானத்துல போய் உக்கார போறாரு. இவ்வாறாக உட்காரும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு 6ல குரு உட்கார்ந்துருக்காரு. குரு நட்பு கிரகம்தான். அவர் உங்க 10ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. 20/6/2021 தான் அவரு வக்கரத்துக்கு போறாரு, அதிசார வக்கரத்துக்குள்ள நுழைய போறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் 5க்கும் 6க்கும் அதிபதியான சனி பகவான் அவர் பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி வக்கரமாக உங்க குழந்தை ஸ்தானாதிபதி உட்கார்ந்துருக்காரு. அது அவ்வளவு சிறப்பு கிடையாது, சரிங்களா? ராகு 9லயும் கேது 3ல இருக்கிறது சிறப்பு. ராகு 9ல இருக்கிறது சிறப்பு இல்லை. தந்தையின் உடல் உபாதைகள் உங்களுக்கு தந்தைக்கு ஏற்படும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். சனி பகவான் ஆட்சி வக்கரத்தில் சுமாரான ஒரு பலனை தான் கொடுப்பாரு. புதனும் செவ்வாயும் இங்க உங்களுக்கு 3க்கு 8க்கு அதிபதி செவ்வாய், அவர் நல்ல பலனை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, புரிஞ்சுக்கிங்க. பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கும் பொழுது நீங்க தவறே பண்ணாட்டினாலும் உங்க பாசா இருக்கட்டும் உங்க தந்தையா இருக்கட்டும் தேவையில்லாம உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. பரவாயில்ல, இது புதன் உட்காந்துருக்கிறதால் வந்த விபத்து அப்படின்னு நினைச்சிட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஜோதிட நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, புதன் 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடுமையாக உழைக்க நேரிடும். நீங்க மேலதிகாரிக்கு வந்து வேலையை அதிகமா உங்ககிட்ட வாங்குவாங்க, பரவாயில்ல ஏத்துக்குங்க, ஏன்னா இதுக்கு பின்னாடி பலன் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். ஏன்னா புதன் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் அவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிங்க. முயற்சி ஸ்தானாதிபதி லாபத்தில் வந்து நீச்சம் அடைகிறாரு, அதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுட்டு நீங்க சில ஏமாற்றங்களும் பண விரயங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்டையும் இப்போதைக்கு பணம் கடன் கொடுக்க வேண்டாம். பணம் கடன் கொடுக்காம இருக்கிறது தான் இப்போதைக்கு ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா கொடுத்துட்டு மாட்டிக்குவீங்க, திரும்பி அந்த பணம் வந்து சேராது. கொடுக்கக்கூடிய கால நேரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அலைச்சல் அதிகமாக இருக்கும். நல்லது செஞ்சா கூட விரோதம் வரும். ஒருத்தருக்கு போய் நம்ம கேட்டு நல்லது செஞ்சா கூட அவங்க ஒரு 2 திருப்பம் கேட்டதுக்கு அப்புறம் உதவி செய்யுங்க, பாத்திரம் அறிஞ்சு உதவி செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாத இடையூறும் விரோதமும் வருவதற்கான பலன்களை வந்து சேரும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். இந்த 11ல உட்காரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வீடு கட்டலாமா அப்படின்லாம் ஒரு யோசனையா தோண்ட வைப்பாரு. ஏன்னா செவ்வாய் நிலத்துக்கு சொந்தக்காரரு, பத்தாத்துக்கு சுக்கிரனும் வந்து 10ல போய் உட்கார போறாரு. அதனால இப்படியெல்லாம் யோசனை வேணும். ஏன்னா வீடு வண்டி வாகனத்துக்கு அவரு குரு வேற பாக்குறாரு. அதனால அப்படியெல்லாம் இப்போதைக்கு வீடு கட்டுவதற்கு ஆரம்பிக்க வேண்டாம். நல்ல ஒரு பலனை அது கொடுக்காது. புத்தாடை புதிய ஆபரணங்க வாங்குவீங்க. குடும்பத்துல சுப காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 6ல இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தை பார்க்கும்பொழுது சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் மூலம் நல்ல பலன் வந்து சேரும். விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய நண்பர்களோட புரிஞ்சு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நடந்துக்க கொள்ள வேண்டியது புத்திசாலித்தனம் உங்களோடது. 15/6/2021 வரைக்கும் அரசியல்வாதிகள் எந்த ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்காதீங்க. வண்டி வாகனத்துல கொஞ்சம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துட்டு போங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வீட்டுல பூஜை ரூம்ல அதுக்கப்புறம் வெளியில கிளம்புங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு விரையாதிபதியாக சூரிய பகவான், இன்னொரு அரசு கிரகமான செவ்வாய் நீச்சம், இது எல்லாத்தையும் சனியும் ராகும் எல்லாத்தோடையும் தொடர்பு இருக்குது. அது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் 5, 6 சந்திராஷ்டம தினம் பயணத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறது சிறப்பு. கண்டிப்பா பயணம் மேற்கொள்ளணும்னா ஆஞ்சநேயரையும் முழு முதற் கடவுள் விநாயக பெருமானையும் புடிச்சுக்கிட்டு வெளியில போனீங்கன்னா தான் ரொம்ப சிறப்பு. இல்லாட்டி எங்கேயாவது எக்குத்தப்பான பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? இதே சமயம் சூரிய பகவான் வந்து 10ல 15/6/2021 வந்து உட்காந்துருவாரு காலையில. அதுக்கப்புறம் அங்க 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறது பலம் ஜாஸ்தி. சனியனுடைய பார்வையில் சனியோட திரிகோண சந்திப்பிலிருந்து விடுதலை பெறாரு. அதுக்கப்புறம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு, அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு வாய்ப்பு வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பகை கிரகம் செவ்வாய் உங்க ராசிக்கு. அவர் நீச்சம் ஆகிறது நல்லது. ஆனா போய் நீச்சம் ஆயிட்டு பூர்வ புண்ணியாதிபதி 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி வக்கரத்தில் சம சத்தம பார்வையில் சந்திக்கிறாரு. செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. கடன் அதாவது சுபகாரியத்துக்காகவோ இல்லை வீடோ ஏதோ ஒண்ணு ஒரு இடமோ வாங்குறோம், பணம் பத்தலைன்னு போய் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்காதீங்க, மாட்டிக்குவீங்க. 59 நாட்களுக்கு நீங்க கை நீட்டி பணம் கொடுக்கவும் கூடாது, பணத்தை வாங்கவும் கூடாது, கடனாகவும் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. அதை செய்யாம இருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா புதனும் புதன் வந்து அஸ்தமனம் வக்கரத்துல நின்றுகிட்டு இருக்காரு பாக்கியஸ்தானத்துல. அதனால கொஞ்சம் அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுக்கிரன் வந்து உங்க ராசியில நீச்சமாகிறாரு. அவரு வந்து இப்ப 10ஆம் இட தொழில் ஸ்தானத்திலையும் லாபஸ்தானமாக மாறி நிக்கிறாரு. அதனால தொழில் விருத்தி இப்போதைக்கு வேண்டாம், இருக்கிறத அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டு போங்க. எதுவும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் போடாம அதுக்குள்ளேயே நீங்க சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா சுக்கிரன் வந்து 22/6/2021 கடகத்துல வந்து லாபஸ்தானத்துல உக்காடுறாரு. அவரு தனஸ்தானாதிபதி லாபத்துல உக்காடுறாரு. கூட உக்காடுறது செவ்வாய், சேர்ந்து உக்காடுறாங்க செவ்வாயும் சுக்கிரனும். அது நல்ல பலனை தராது. அதனால தயவு செய்து அதை செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்குறதோ, கடன் கொடுக்கறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாகனங்களை மாத்துறதோ இதெல்லாம் இப்போதைக்கு இந்த 59 நாட்களுக்கு வேண்டாம். கிரக நிலைகள் சரியாக இல்லை. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு முயற்சி தடையை கொடுத்தாலும் கடைசியில் அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை 22ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுப்பாரு. ஏன்னா புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. அப்படி ஆகும் பொழுது நீங்க கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுவீங்க. என்னுடைய ராசி அதிபதி நல்லா இருக்கணும், அப்பதான் என்னுடைய உடல், மனசு, புத்தி இதெல்லாம் கொஞ்சம் உருப்படியா வேலை பார்க்கும். அதுவே அங்க வக்கரம் அஸ்தமனமாகி உட்காந்துட்டு இருக்கும் பொழுது, அதுவும் ராகுவோட உட்காந்துட்டு இருக்கும் பொழுது சிறப்பை தராது. அதனால கேது பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவாரு. விநாயக பெருமானை தினமும் வழிபாடு செய்யுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறது உத்தமம் எப்பயுமே. ஏன் அப்படின்னா உங்க லாபாதிபதியே சந்திரன். அந்த சந்திர பகவானை தலைமேல் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமான், அம்பாள், விநாயக பெருமான் இவர்களை சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், பௌர்ணமி இந்த 3 வழிபாட்டையும் மேற்கொள்றது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய kanni ராசியினுடைய அதிபதி, kanni ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் இருக்கும். அது சூரியனுடைய நட்சத்திரங்கள். ஹஸ்தம் 4 பாதம் இருக்கும், அது சந்திரனுடைய நட்சத்திரம், விநாயக பெருமானுடைய நட்சத்திரம். அதனால அவரை விநாயக பெருமானை நீங்க முழு முதற் கடவுள் விநாயக பெருமான், பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா மூணுல இருக்க கேது தரக்கூடிய முயற்சி வெற்றியை வாங்கிக்கலாம். அவரை வழிபாடு செய்யறதுனால, அது சங்கடகர சதுர்த்தி என்று வழிபாடு செஞ்சீங்கன்னா லாப தடை இருந்தாலும் அது கடைசியா உங்களுக்கு நீங்கும். அஷ்டமஸ்தான அதிபதியாக செவ்வாய் பகவான் 11ல வந்து நீச்சம் ஆகிறதுனால செவ்வாயும் கேது திரிகோணத்துல சந்திக்கிறதுனால ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள். ஏன்னா அஷ்டமாதிபதியோட ஒருத்தர் சம்பந்தப்படும் பொழுது சனியும் சம்பந்தப்படுறாரு, அந்த அவப்பெயர் வரும். அதை வந்து பரிகாரத்தினால சரி பண்ணணும்னா விநாயக பெருமானால மட்டும்தான் முடியும். ஏன்னா கேதுவின் அம்சம். சனியும் விநாயக பெருமானுக்கு கட்டுப்படுவாரு, சந்திர பகவானும் கட்டுப்படுவாரு. அதனால இதை நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாட்டை விடாம செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு 9 சங்கடகர சதுர்த்திக்காகும் நல்ல பலன் வரும். இந்த 3ல இருக்க கேது நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு. புதன் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம், ஏன்னா உங்க ராசி அதிபதி நல்ல நிலைக்கு வரணும். அது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் போராட்டமாகத்தான் இருக்கும். இந்த 21 நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் போராட்டத்தை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால கொஞ்சம் நீங்க விநாயக பெருமானை விடாம வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 5, 6 தேதிகள் சந்திராஷ்டம தினம் இருக்கும் பொழுது பணம் குடுக்கல் வாங்கலையோ, ஏன்னா மைத்திரை நேரமும் அப்பதான் வருது. அதனால கடன் இருந்ததுன்னா திருப்பி கொடுத்துருங்க. ஆனா கடன் வாங்கிடாதீங்க. கொடுத்த பணத்தை போய் அன்னைக்கு கேளுங்க. சந்திராஷ்டம தினத்துக்கு அன்னைக்கு நீங்க வீட்டை விட்டு கிளம்பி நான் கடன்ல ஒரு பகுதியை கொடுக்கறேன், இல்லை நான் கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு போறேன் அப்படின்னா கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்க, சுவாமி அறையில விநாயக பெருமானுக்கு இப்போ அவல் பொட்டுக்கடலை வெல்லம் கலந்து வச்சுட்டு ஒரு அருகம்பில் வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் போய் செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். தனி வீடியோ கொடுக்குற மைத்திரை நேரம் அதுல போய் செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். 9ல் நிற்கக்கூடிய ராகு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் காதுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். குழந்தைகள் ஸ்தானாதிபதி ஆட்சி வக்கரமாக இருக்கிறதுனால குழந்தைகளுடைய படிப்பு தடை ஏற்படும், படிப்புல பின்னடைவு இருக்கும். மந்தக்காரகன் போய் ஆட்சி வக்கரமாக உட்கார்ந்துட்டாரு, அதனால அதை தடையெல்லாம் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் வந்து இந்த மாதம் முழுவதும் குழந்தைகளை கொஞ்சம் தட்டி கொடுங்க. இந்த 140 நாட்கள் சனி வக்கரமாகிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை தான் பிள்ளைகளுக்கு. கன்னிராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு உடல் உபாதைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு, படிப்பில் மந்தம், அவர்களால் பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அக்கறையோட ஒரு கவனம் செலுத்தினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, தினமும் பாலில் மஞ்சத்தூளும் ஏலக்காய் தட்டி இல்லை ஏலக்காய் பொடியை வந்து சர்க்கரையோட கலந்து வச்சு அதை போட்டு ஆற்றி பிள்ளைங்களுக்கு பால் கொடுங்க. நைட்டு இரவு படுக்கும் பொழுது கண்டிப்பாக மஞ்சத்தூள் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு கொடுங்க. ஏலக்காய் வந்து கொஞ்சம் மனசை வந்து ஆக்ரோஷத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அதே சமயத்துல கொஞ்சம் கோபத்தை தணிக்கும்.
டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாத, டக்குன்னு ஏதாவது முடிவெடுத்து அதில் மாட்டிக்காம இருக்கிறதுக்கு, பிள்ளைங்களை காவந்து பண்றதுக்கு இதே தான் பரிகாரம் பண்ணுங்க. பச்சை பயிரை வந்து சுண்டல் செய்து பெருமாளுக்கு, உங்க ராசி அதிபதியே பெருமாள் விஷ்ணு பகவான், அந்த பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு புதன்கிழமை தோறும் முடிஞ்சா யாருக்காவது ஒரு 2 பேருக்கு நீங்க அதை தானமா கொடுத்துட்டு, இல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம், இல்லை நண்பர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இல்லை பச்சை பயிரை பூரணமாக செய்து கொழுக்கட்டை செய்து விநாயக பெருமானுக்கு அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல செஞ்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சங்கடங்கள் எல்லாம் தவிடுபொடியாக மாறும். இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உங்க பாக்கியஸ்தானத்தில் தான் சூரியன் ராகு உங்களுடைய ராசி அதிபதி போய் உக்காடுறாரு. 10/6/2021 உலகில் சூரிய கிரகணம் நடைபெற போகுது. இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் உங்க ராசி அதிபதி கொஞ்சம் பாதிக்கப்படுவார். ஏற்கனவே வக்கர அஸ்தமனம், பத்தாவதுக்கு கேதுவின் பார்வை, புதனும் கேதும் பார்வையில் இருக்கும் பொழுது உங்ககிட்ட யாராவது வந்து உன்ன மாதிரி உண்டா, நீ ரொம்ப நல்லவன்டா சாமி அப்படின்னா அவ்வளவுதான், அப்படியே அள்ளி கொடுத்துருவீங்க, கிள்ளி கூட கொடுக்க மாட்டீங்க, இருக்கிறத கொடுத்துட்டு வந்து உக்காருவீங்க. அதனால இந்த மாதிரி கவன சிதறல், திடீர்னு எப்படி இது நடந்ததுன்னே எனக்கு தெரியல அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த புதன் கேது இணைவினால் சம சத்தம பார்வையினால் வரக்கூடிய துன்பம். அதனால அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உஷாரா இருந்தீங்கன்னா நல்லது. சரிங்களா? புத பகவானுக்கு உரிய பெருமாள் வழிபாட்டையும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய 8/6/2021 செவ்வாய் பகவான் தரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து, லாப தடையில் இருந்து நிவர்த்தி செய்வதற்கு அன்று வரக்கூடிய சோம பிரதோஷம் அன்று, அன்று வரக்கூடிய கிருஷ்ண அங்கார சதுர்தசி, செவ்வாய்க்கு உரிய அந்த சதுர்தசி அன்று செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அன்ற கிருஷ்ண அங்கார சதுர்தசி அன்று செவ்வாய் பகவானை வழிபாடு செய்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் தேவையில்லாத அவப்பெயர் அவமானங்கள் வந்து சேராமல் இருப்பதற்கு அவரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அன்று கிருத்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்கிறது சிறப்பு. சரிங்களா? அதே காலகட்டத்தில் திங்கட்கிழமை, அதுக்கு முதல் நாள் திங்கட்கிழமை அதிகண்ட நாம யோகத்தில் சோம பிரதோஷம் 7/6/2021 வருது. சூரிய பகவான் உங்க பாக்கியத்துல இருந்து உங்க சூரிய பகவானோட 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி இணைந்து இருப்பதனால் சூரியனின் அதிதேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்வது உத்தமம். அன்று நீங்க பிரதோஷத்தன்று கோயிலுக்கு சென்று பச்சைப்பயிறு சுண்டல் செய்து நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து நந்தியன் பெருமாளையும் சிவனையும் அம்பாளையும் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த புதன் பகவானுக்கு ரொம்ப புத்தி காரகன் சுயமாக இருந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் சுயமாகவே எல்லாவற்றையும் தன் புத்தியினாலேயே செய்யக்கூடிய இந்த புதன் பகவான். அப்பேற்பட்ட புதன் பகவான் உங்கள் முயற்சிகள் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருப்பாரு. அதே சமயத்துல அவர் இப்ப வீக்கா இருக்கிறதுனால உணவுல நீங்க பச்சை பயிறு சுண்டலையும் எடுத்துக்கிட்டு சிறுகீரை நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறுகீரை எடுத்துக்கிட்டு தூசி பக்கம் செல்லாமல் இருக்க, அலர்ஜி அது மாதிரிலாம் வராம கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. நோயை கொடுத்துரும், தோல் வியாதிகளை கொடுத்துரும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? புதன்கிழமை அமாவாசை வருகிறது. அன்று உங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய 9/6/2021 உங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் வந்து சேரும் என்பது திண்ணம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதையும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தையும் விநாயக பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த மாதம் முழுவதும் கிரக நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்பில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்தது துளாராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.